பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆச்சாரியன் சாணக்கியர் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு. ஒரு அந்நிய நாட்டு பெண்ணின் கர்ப்பப்பையில பிறந்த ஒரு குழந்தையால இந்த பாரத தேசத்தின் மீது பற்றோடு இருக்க முடியாது, அந்த குழந்தை இந்த தேசத்திற்கு உண்மையா இருக்காதுன்னு சாணக்கியர் சொன்ன இந்த ஒரு குவாட்டை அன்பிட் எல்ஓபி அன்பிட் எம்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக தலைவர்கள் எப்ப பார்த்தாலும் யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் அதாவது இந்த காங்கிரஸ்னா என்ன, காங்கிரஸ் என்ன மாதிரியான கேடுகெட்ட காரியங்கள் செஞ்சிருக்கு, இதெல்லாம் எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஏன் பாஜக காரங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க, ஏன் ராகுல் காந்தியை போட்டு இப்படி அடி அடி அடிச்சு வெளுக்கிறாங்க, ஏன் இது மாதிரி தொடர்ந்து ராகுல் காந்தியை போட்டு சாத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பேன். ராகுல் காந்தி மீது கரிசனம்லாம் கூட பட்டிருக்கேன். பட் பாஜக காரங்க சொன்னதுதான் உண்மை அப்படிங்கறதெல்லாம் எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்மளுடைய ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, அவரு சாணக்கியர் சொன்ன அந்த ஒரு குவாட்டு உண்மைதான், அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு.
भारत के टीवी पे नरेंद्र मोदी हीरो है और पाकिस्तान के टेलीविजन में राहुल गांधी हीरो है, ऐसा क्यों होता है?
பாஜக எம்பியான சம்பத் பாட்ரா இந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, பாரத தேசத்துல இருக்கக்கூடிய டிவி சேனல்ஸ்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஹீரோ, ஆனா பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய டிவி சேனல்ஸ்ல ராகுல் காந்தி தான் ஹீரோன்னு அவர் என்ன மீனிங்ல சொல்றாரு அப்படிங்கறது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நம்முடைய அன்பிட் எல்ஓபி அன்பிட் எம்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தொடர்ந்து தேச விரோத கருத்துக்கள் பேசுறதோட நிறுத்திக்காம நம்ம நாட்டை அழிக்கணும்னு எவன்லாம் நினைக்கிறானோ அவனுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி, வெளிப்படையா சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு வராரு. பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்போ இந்தியா எதிர்ப்பா மாறி இருக்கு. தேச விரோத கருத்துக்களை தொடர்ந்து ராகுல் காந்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றேன்னு சொல்லி இது மாதிரி தேசத்திற்கு எதிராக இறங்கி போய் என்னென்னத்தையோ பேசிட்டு வராரு. ட்ரம்ப் அதை சொல்லிட்டாரு, இவங்க அதை சொல்லிட்டாங்க, சைனாக்கார அப்படிலாம் நியூஸ் போட்டிருக்கா, பன்றிஸ்தான்ல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எந்தெந்த நாடு நமக்கு எதிராக இருக்கோ அவனுங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இந்தியா அழியுது, இந்தியா டோட்டல் டேமேஜ், மோடி தலைமையிலான பாஜக அரசு டோட்டல் வேஸ்ட், பாருங்க இந்தியா எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத அவதூறுகளை ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. பார்லிமெண்ட்லயும் அவர் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
हाउस में डिफेंस मिनिस्टर को बोलने देते हैं, उनके लोगों को बोलने देते हैं, मगर अगर विपक्ष का कोई कुछ कहना चाहता है तो अलाउड नहीं है। मैं लीडर।
இந்த முறை பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் பாவம் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அடி வாங்கிட்டே இருக்காரு. தனம் தனம் ஏதாச்சும் ஒரு பொருளையை கலப்பி விட்டு அவதூறுகளை பரப்பி விட்டு இந்த பாஜக காரங்கிட்ட இவர் அடி வாங்கிட்டே இருக்காரு. சார், இவ்வளவு அடி வாங்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வலிக்கவே வலிக்காதா சார்? இப்படி பாஜக காரங்க உங்களை ஊடு கட்டி அடிக்கிறாங்க, ஆனா நீங்க கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம கொஞ்சம் கூட திருந்தவே திருந்தாம செய்யறதையே மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்கீங்க. லாஸ்ட் வீடியோல பார்லிமெண்ட் வளாகத்துல பார்லிமெண்ட்ல நின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் ஃபக்கிங் அப்படின்ற அந்த ஒரு கெட்ட வார்த்தையை பேசியிருப்பாரு. இந்த முறை நம்முடைய அமித்ஷா பார்லிமெண்ட்ல ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. அதை கெட்ட வார்த்தைன்னு நம்மளால சொல்ல முடியாது, பட் மத்தவங்களை திட்டுறதுக்கு அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க.
सोनिया गांधी के राजीव भांडू, राजीव भांडू, राजीव भांडू, राजीव भांडू, गांधी फाउंडेशन से गुजरता हुआ।
ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ராஜீவ் காண்டு ஃபவுண்டேஷன் அப்படின்ற மாதிரி தங்கு ஸ்லிப் ஆகி நம்முடைய அமித்ஷா சொல்லியிருக்காரு. காண்டுனா என்னன்னு தெரிஞ்சவங்க தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நாம இன்னைக்கு இந்த வீடியோல காங்கிரஸ் செய்த கேடுகெட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்களை பற்றி தான் பார்க்க போறோம். எப்போல்லாம் நம்ம நாட்டுல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவானுங்களோ அப்பெல்லாம் அந்த ஒரு தாக்குதலை நடத்தினது இஸ்லாமியர்கள் கிடையாது, இஸ்லாமிய தீவிரவாதிகள் கிடையாது. இந்த ஒரு தாக்குதலை நடத்தினது, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஹிந்துக்கள் தான் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் எப்பவுமே ஒரு பெரிய நெரட்டிவை செட் பண்ணிட்டே இருப்பாங்க. மும்பை தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல இந்த தாக்குதலுக்கு காரணம் RSS தான், RSS தான் இது மாதிரிலாம் பண்ணிருக்கு, ஹிந்துக்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் புக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மும்பை தாக்குதல் நடந்தது இல்லையா, அதே மாதிரி மாலைக்காண்ட்ல ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு காரணம் ஹிந்துக்கள் தான், ஹிந்து தீவிரவாதிகள் தான் அப்படின்ற மாதிரி அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த வழக்கின் தீர்ப்பு வர வரைக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க ஹிந்து தீவிரவாதம், ஹிந்துக்கள் தான் இந்த பயங்கரவாத விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி நெரட்டிவ் செட் பண்ணிட்டே இருந்தாங்க. 2008ல நடந்த அந்த மலேகான் குண்டு வெடிப்புக்கு காரணம் RSS தான் அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. மோகன் பகவத் இருக்கார் இல்லையா, RSS தலைவர், அவரை கைது பண்றதுக்கு ஏகப்பட்ட ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸை, ஃபேக்கான எவிடன்ஸை காங்கிரஸ் தலைமையிலான அரசு உருவாக்கி இருக்கு. அப்போதைய அரசு அதிகாரிகள், காங்கிரஸ் ஆட்சியின் கீழே இருந்த அரசு அதிகாரிகள் RSS தலைவரை கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி போர்ஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. நம்ம நாட்டுல ATS அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு அப்படின்னா தீவிரவாத தடுப்பு பிரிவுன்னு அர்த்தம். இந்த அமைப்பில் இருந்த அதிகாரிகளுக்கு யூபிஏ அரசு பிரஷர் பண்ணியிருக்கு. இந்த குண்டு வெடிப்புக்கு காரணம் ஹிந்து தீவிரவாதம் தான், ஹிந்துக்கள் தான், RSS தான் அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு பிரஷர் பண்ணியிருக்கு. இந்துக்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி ரிப்போர்ட்ல வர தயார் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து மறுபடியும் இந்த வழக்கானது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு, செம்ம வைரலாவும் போயிட்டு இருக்கு. முன்னாள் ATS அதிகாரி மெஹபூப் முஜாவர் அப்படின்றவரு காங்கிரஸ் பண்ண பல தில்லாலங்கடி வேலைகளை போட்டு உடைச்சிருக்காரு.
आदरणीय मोहन भागवत जी, इनको भी लाने का मेरे को आदेश था।
सर, ये आदेश किसने दिया था मोहन भागवत जी को हिरासत में लेने का?
मेरे जो इंचार्ज थे मोहन भागवत के बारे में या मेरे तपास के बारे में, वो परमवीर सिंह और उससे भी हायर अथॉरिटी जो थे उनका आदेश था और उनके आदेश के मुताबिक मेरे को महाराष्ट्र में से 10 कर्मचारी मेरे मदद के लिए दिए गए थे। सर्विस सीक्रेट फंड में से मेरे को पैसा दिया गया था।
ATS के तरफ से ऑफिशियल मेरे को रिवॉल्वर दिया गया था और जो भी जाने आने के लिए वारंट जो रहते वो भी दिया गया था। उन्होंने जो आदेश दिया था मोहन भागवत जी के बारे में।
இந்த யூபிஏ அரசு எப்படி எங்களை ஃபோர்ஸ் பண்ணாங்க, எப்படிலாம் RSS-ஐயும் ஹிந்துக்களையும் ஹிந்து அமைப்புகளையும் இவங்க ஃப்ரேம் பண்ண பார்த்தாங்க, எங்களை எப்படி ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸை கிரியேட் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை இந்த காங்கிரஸ் பண்ண கேடுகட்ட காரியங்களை இவரு போட்டு உடைச்சிருக்காரு. காங்கிரஸ் சொன்னதை இவர் செய்யல, ஃபேக்கான எவிடன்ஸ்களை இவர் உருவாக்கல, அதனாலேயே காங்கிரஸ் அரசு இவரை பயங்கரமா பழி வாங்கி இருக்கு. இப்போ இவரு பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. காங்கிரஸ் செய்த அத்தனை கேடுகட்ட காரியங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இப்ப நடக்கக்கூடிய இந்த பார்லிமெண்ட் செஷன்ல போலியான பல விஷயங்களை குறித்து நம்ம பேசலாம், பாஜக மீது நாம அவதூறுகளை பரப்பலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்புலதான் இந்த காங்கிரஸ் இருந்தாங்க. இப்ப அந்த ஒரு நினைப்பிலையும் ஒட்டுமொத்த காங்கிரஸ் முகத்திலையும் இந்த மனுஷன் கரிய பூசி இருக்காரு. செப்டம்பர் 2008ல மலேகான்ல ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது. அப்புறம் நவம்பர் மாசம் 2008ல அதே வருஷம் ஒரு 2 மாசம் கழிச்சு மும்பைல ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இத மாதிரி ஏகப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் நம்ம நாட்டுல நடந்திருக்கு. எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும் எத்தனை அப்பாவி மக்கள் உயிரிழந்து போனாலும் இந்த காங்கிரஸ்க்கு கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இந்த காங்கிரஸ் அரசு பண்ணதே கிடையாது. அப்படி பண்ற மாதிரி பாவலா காட்டுவாங்களே ஒழிய உருப்படியா ஒரு விஷயத்தையும் இவங்க இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இவங்க உண்மையாலேயே இன்டர்னல் செக்யூரிட்டிலையும் எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டிலையும் ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாங்கன்னா தொடர்ந்து இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவானுங்களா? அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிப்பானுங்களா? எப்பெல்லாம் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டின் மீது தாக்குதல் நடத்துறானுங்களோ, அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிக்கிறானுங்களோ, அப்பெல்லாம் காங்கிரஸ் பெருசா ரெஸ்பான்ஸே பண்ணது கிடையாது. அதுலயும் முக்கியமா பண்ணது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் அப்படின்றது கூட இவங்க சொல்ல மாட்டாங்க. ஹிந்துக்கள் மீது திசை திருப்புவாங்க. ஹிந்து தீவிரவாதம், RSS தான் இது மாதிரி பண்ணிருக்கு, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி RSS தான் இருக்கு, ஹிந்து அமைப்புகள் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வேற மாதிரி இந்த விஷயத்த மாத்தி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா அமெரிக்கா காரங்க ஆளை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடுவாங்க. பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலே அந்த விவகாரத்துல RSS தான் இவங்க ஃப்ரேம் பண்ண பாத்துருக்காங்க. சாஃப்ரான் டெரரிசம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் உடைய தலைவர்கள் வெளிப்படையா பேசியிருக்காங்க. ஆனா அவங்க என்னதான் ஹிந்துக்களுக்கு எதிராக இது மாதிரி ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு முறை கூட அவங்க ஜெயிச்சதே கிடையாது. அந்த மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு பற்றியும் அதுல காங்கிரஸ் செய்த கேடுகட்ட காரியங்களை பற்றியும் நாம கொஞ்சம் தெளிவா போய் பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2008ல நடந்த மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கினுடைய தீர்ப்பு இப்ப வந்திருக்கு. கிட்டத்தட்ட 17 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. அந்த காலகட்டங்கள்ல காங்கிரஸ் என்னென்னலாம் சொன்னாங்க, என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சாங்க, எப்படிலாம் RSS-யும் ஹிந்து அமைப்புகளையும் ஹிந்து அமைப்பு தலைவர்களையும் ஃப்ரேம் பண்ணாங்க, அது எல்லாமே பொய் அப்படின்றது இப்போ அம்பலம் ஆயிருக்கு. NIA கிட்ட இந்த வழக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு 3-4 வருஷம் கழிச்சு தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இப்ப வந்திருக்கு. இந்த வழக்குல ஹிந்துக்களுக்கும் RSSக்கும் இன்வால்மெண்ட் இருக்கு, அவங்க தான் இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆதாரம் இல்லாதது. அவங்க வைக்கக்கூடிய இந்த ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாமே போலியானது. RSSக்கும் ஹிந்து அமைப்புகளுக்கும் இந்த ஒரு குண்டு வெடிப்புக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. இது எல்லாமே ஒரு பொய் வழக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது, நம்ம நாட்டுல ஹிந்து தீவிரவாதம் அப்படின்றது கிடையவே கிடையாது, ஆக்சுவலா இந்த உலகத்திலேயே ஹிந்து தீவிரவாதம் அப்படின்றது கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த காங்கிரஸ் தான் ஹிந்து தீவிரவாதம்னு சொல்றாங்க. ஹிந்துக்களை டிஃபேம் பண்றதுக்காக, ஹிந்துக்களை டார்கெட் பண்றதுக்காக அரசியல் ரீதியில காங்கிரஸ் இது மாதிரியான ஒரு நெரட்டிவா செட் பண்ணிட்டு வராங்க. இது எல்லாமே காங்கிரசினுடைய ஹிந்து விரோதத்தை தான் காட்டுது அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல நம்முடைய அமித்ஷா பேசியிருக்காரு.
गर्व से कहता हूं कि हिंदू कभी टेररिस्ट नहीं हो सकता।
காங்கிரஸ் கடந்த காலங்கள்ல செய்த இப்போ செஞ்சிருக்கக்கூடிய பல கேடுகட்ட கேவலமான காரியங்களை மனுஷன் தோல் உரிச்சு தொங்க விட்டுருக்காரு. காங்கிரசினுடைய டர்ட்டி பாலிடிக்ஸை கொஞ்சம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மத்தியில ஆட்சியில இருக்கும் பொழுதும் சரி, மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கும் பொழுதும் சரி, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். அவங்க திட்டம் போட்டு பண்ற ஒரு முக்கியமான வேலை என்னன்னா ஹிந்துக்களை டிஃபேம் பண்றது, ஹிந்துக்களை ஒன்றிணையாம பாத்துக்கிறது. எப்படி தமிழகத்துல திமுக பண்றாங்களோ அதே மாதிரியான காரியத்தை தான் இந்தியா முழுக்க இந்த காங்கிரஸ் பண்ணிருக்கு. மொழியால, ஜாதியால, இனத்தால எப்படி எப்படிலாம் ஹிந்துக்களை ஒன்றிணையாம பாத்துக்க முடியுமோ அந்த எல்லா வழிகளிலுமே இந்த காங்கிரஸ் பண்ண வேண்டிய எல்லா கேடுகட்ட காரியத்தையுமே பண்ணியிருக்கு. ஹிந்துக்கள் ஒன்றிணைஞ்சிடக்கூடாது, ஹிந்துக்கள் ஒன்றிணையாம இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும்? ஜாதியில அவங்க பிரிக்கணும், அப்படிதான் பிரிச்சுட்டு வராங்க. மொழியில அவங்க பிரிக்கணும், அப்படிதான் பிரிச்சுட்டு வராங்க. தொடர்ந்து அதையே தான் செஞ்சுட்டு வராங்க. இந்த மொழி அரசியல் பண்றாங்க இல்லையா, இவங்க எல்லாம் ஏன் இஸ்லாமியர்கள் கிட்ட அந்த ஒரு விஷயத்த பண்றது இல்ல? கர்நாடகால நீங்க பாத்தீங்கன்னா கன்னடத்துல தான் நீங்க பேசணும், ஹிந்தில பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கன்னடத்துல பேசுறாங்களா? கன்னடத்துல பேசாத இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? வெறும் உருதுல இந்தியில மட்டும் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஆனா கர்நாடகால இருக்கக்கூடிய அந்த மொழி பிரியர்கள் என்னைக்காச்சும் இஸ்லாமியர்களை தாக்கி நீங்க பாத்திருக்கீங்களா? அதே மாதிரிதான் மகாராஷ்டிரால இப்ப நடந்துட்டு வருது. மராட்டி மராட்டி மராட்டின்னு பேசிட்டு வராங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மராட்டி பேசுறாங்களா?
இல்லையே. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே மராட்டி தெரியலையே. ஆனா அவங்க அந்த ஒரு விஷயத்தை ஹிந்துக்களுக்கு எதிராக தான் பயன்படுத்துறாங்க. அந்த விவகாரத்துல பார்க்கும் பொழுது மொழிப்பற்று அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தெரியும். பட் அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இவங்க ஹிந்துக்களை ஒன்றிணையாம தான் பாத்துக்கிறாங்க. இந்துக்கள் ஒன்றியாம இருக்கிறதுக்கு இந்த ஒரு மொழி அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கையில எடுக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஹிந்துக்களை டிஃபேம் பண்ணுவாங்க, இந்துக்களை டார்கெட் பண்ணி ஹிந்துக்கள் கலாச்சாரத்தை அழிப்பாங்க. இதை தான் இவங்க கடந்த காலங்களிலும் சரி இப்பவும் சரி தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க கர்நாடகால நடக்கக்கூடிய பாலிடிக்ஸை மட்டும் பாருங்க, அங்க ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். யூபிஏ கவர்மெண்ட்ல மட்டும் இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்குது இல்லையா, அங்கேயும் இதே மாதிரியான விஷயத்தை தான் பண்ணிட்டு வராங்க. டார்கெட் பண்ணி ஹிந்துக்களை மட்டும் அடிச்சுட்டு வராங்க. கேவல ஓட்டுக்காக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஹிந்துக்களை தாக்கி பேசுவதன் மூலியமா அவங்க குளிர்ச்சி அடைவாங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஹிந்துக்களை மட்டுமே நோண்டிட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் ஹிந்து கோவில் வருமானங்கள் எல்லாம் தூக்கின்னு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. மகாராஷ்டிரால இந்த சிவசேனாவுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது காங்கிரஸ் அப்போ அவங்க கூட தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல மகாராஷ்டிரால இருந்த ஹிந்து சாதுக்களை அடிச்சே கொண்டு இருக்கானுங்க. இப்ப வரைக்கும் அந்த நிகழ்வுக்கான நீதி கிடைக்கவே இல்லை. டிஎம்சினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்காலிலும் அதே நிலைமை தான். தங்களுடைய ஓட் பேங்குக்காக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை மட்டும்தான் காங்கிரஸ் செஞ்சிருக்கு, இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு வருது. இப்ப நாம இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவத்தை பத்தி கொஞ்சம் சுருக்கமா பாத்துடலாம். இந்த வழக்கை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த காங்கிரஸ்காரங்க எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் அப்படின்றத உங்களால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். சுவாமி அசிமானந்த், கர்னல் ஸ்ரீகாந்த் புரோஹித், முன்னாள் பாஜக எம்பி சாத்வி சிங் தாக்கூர், இவங்கள மாதிரி இன்னும் ஒரு சில பேரை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம கைது செஞ்சிருந்தாங்க. இவங்களுக்கு பெயிலே தராம கிட்டத்தட்ட 9 வருஷம் விசாரணை கைதியாவே சிறையில வச்சிருந்தாங்க. இந்த காங்கிரஸ் போலியான பல ஆதாரங்களை உருவாக்கி இவங்க மீது குற்றம் சாட்டி இவங்கள சிறையில போட்டிருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாருமே நிரபராதிகள் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்து பயங்கரவாதம், காவி தீவிரவாதம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட போலியான பிம்பத்தை காங்கிரஸ் கட்டமைச்சாங்க. இப்போ அது எல்லாமே தூள் தூளா உடைஞ்சிருக்கு. பல போலியான ஆவணங்களை உருவாக்கி கிட்டத்தட்ட 4000 பக்கம் கொண்ட குற்ற பத்திரிகையை காங்கிரஸ் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மலேகான் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா, மும்பை தாக்குதல் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஜூலை மாசம் 20ஆம் தேதி 2009 அப்போ நம்முடைய ராகுல் காந்தி அமெரிக்க தூதரா இருக்கக்கூடிய டிமோத்தி ரோமர் அப்படின்றவர்கிட்ட பேசும்பொழுது லஷ்கர் இ தொய்பாவை விட இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள், ஹிந்து அமைப்புல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, அதாவது லஷ்கர் இ தொய்பாவை விட ஹிந்து அமைப்புகள் ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாமே விக்கிலீக்ஸ்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு. ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, சோனியா காந்தி இவங்க எல்லாருமே என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களா பேசியிருக்காங்க, எந்தெந்த உலக நாடுகளுக்கு போய் இருக்காங்க, அங்களுடைய தலைவர்கள் கிட்ட என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் விக்கிலீக்ஸ்ல இருக்கு. அதுல ஒரு லைன் தான் இது. ராகுல் காந்தி இது மாதிரிலாம் பேசியிருந்தார் இல்லையா, இது எல்லாமே அதுல இருக்கிறது தான். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவரான திக் விஜய் சிங் காவி தீவிரவாதம், ஹிந்து தீவிரவாதம்னு சொல்லி மும்பை தாக்குதலை குறித்து ஒரு புத்தகத்தையே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட பாலிவுட் பிரபலங்கள் வந்திருக்காங்க. முக்கியமா பல இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்த இஸ்லாமியர்களும் வந்திருக்காங்க. ஆனா மும்பை தாக்குதலை நடத்தினது யாரு? RSS ஹிந்துக்களா? ஹிந்து அமைப்பினரா? கிடையாது. பன்றிஸ்தான்ல இருந்து வந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள். ஆனா இந்த காங்கிரஸ் தலைவர், மூத்த தலைவர் திக்விஜய் சிங் என்னன்னு சொல்லி புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு? இதெல்லாம் பண்ணது RSS தான், இதுக்கு முன்னாடி காவி தீவிரவாதம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மும்பை தாக்குதல் குறித்தான வழக்கு நடந்துட்டு இருக்கும் பொழுது புக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. யூபிஏ கவர்மெண்ட்ல இருந்த ATS அமைப்பு அப்பாவி ஹிந்துக்களை அடிச்சு துன்புறுத்தி இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் நாங்க தான், ஹிந்து அமைப்புகள் தான், ஹிந்து தலைவர்கள் சொல்லி தான் நாங்க இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே இப்ப வெளியே சொல்றாங்க, இப்ப அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக காங்கிரஸ் பின்னிய வலையில இப்ப அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. 16 வருஷத்துக்கு அப்புறமா இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையும் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. கிட்டத்தட்ட 1300 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை NIA submit பண்ணியிருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, யார் யார் மீதெல்லாம் போலியான ஆவணங்கள் தயாரித்து அவங்க மீது குற்றம் சாட்டியிருக்காங்க, இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களா பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டும் அதுல இருந்திருக்கு. எல்லாத்தையுமே தீர விசாரிச்சு இவ்வளோ வருஷம் விசாரணை பண்ணி இந்த காங்கிரஸ் அரசால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே நிரபராதிகள் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்ப ஸ்டார்டிங்ல சொன்ன ஆச்சாரியன் சாணக்கியனுடைய குவாட்டை மறுபடியும் சொல்றேன். அந்நிய நாட்டு பெண்ணின் வயிற்றில் பிறந்த குழந்தைக்கு இந்த நாட்டின் மீது, பாரத தேசத்தின் மீது பற்றோ நேசமோ எதுவுமே இருக்காது. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.